Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான சுண்டல், கருப்பு சுண்டல் வச்சுட்டு தான் இன்றைக்கி ஒரு குழம்பு வைக்க போகிறோம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம இட்லி தோசைக்கும் வச்சுட்டு சாப்பிட்லாம், அதுக்கப்புறமா இடியாப்பத்துக்கு வச்சு சாப்பிட்லாம், புட்டுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இதை வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நான் இன்றைக்கி ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு கருப்பு சுண்டல் எடுத்திருக்கேன். அதை வச்சு தான் இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக இப்போ சம்மர் ஆஃபர் நம்ம மசாலாவுக்கு போடுறோம். அதில் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் இப்போ சம்மர் ஆஃபராக கொடுக்கலான்னு நினச்சிருக்கோம். இது ஜூன் மாதம் வரைக்கும் இந்த சம்மர் ஆஃபர் நீடிக்கும். இது நான் எங்கள் வீட்டில் எப்படி வந்து நான் மசாலா அரைக்கிறேனோ அதே மாதிரி இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, எந்த ஒரு கலரிங்கும் எதுவும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு எப்படி நான் அரைப்பேனோ அதே மாதிரி தான் உங்களுக்கு அரைச்சி நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இந்த சம்மர் ஆஃபரை நீங்கள் வந்து பயன்படுத்திக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you. இன்றைக்கி வந்து இந்த சுண்டல் குழம்பு வைக்கிறதுக்கு நான் இந்த இந்த சைஸுக்கு இஞ்சி எடுத்துக்காத ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். இதுலேயே வந்து வாய்வுத்தன்மை இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், நல்லா பெரிய பெரிய பூண்டாக ஒரு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே என்ன பண்ணோம், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். ஒரு இணுக்களவுக்கு கருவேப்பிள்ளையும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காயை நல்லா அந்த ஓடெல்லாம் எடுத்துட்டு அப்படியே போட்டுக்கலாம். இல்லைன்னா துருவன தேங்காய் இருந்தாலும் போட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துட்டு நம்ம வந்து கறி மசாலா தூள் இருக்கு இல்லையா நம்மக்கிட்ட, இந்த கறி மசாலா தூளை இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கும் போது என்ன பண்ணுவோம், கொஞ்சமாக இந்த சுண்டல் இருக்கு இல்லையா, இதையும் இதில் சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து நல்லா திக்காக கிடைக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அந்த சுண்டலோட டேஸ்ட்டு ஃபுல்லாக இந்த குழம்புலையும் பிடிச்சிரும். பாருங்க, இதை நல்லா பல்ஸில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். இப்போ இதை வச்சுட்டு எப்படி சுண்டல் குழம்பு வைக்கலான்றதை பார்ப்போம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு க கடுகு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுலேயே கல்பாசி மட்டும் ஒரு சின்ன பீஸ் போட்டுக்கலாம், நல்லா வாசனை கொடுக்கும். அதுக்காக நான் கறி மசாலா தூள்லேயும் போட்டிருக்கேன், இருந்தாலும் ஒரு சின்ன பீஸ் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு மிளகு மட்டும் சேர்த்துக்குவோம். ரெண்டு இணுக்கு கருவேப்பிலை மட்டும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் மட்டும் சேர்ப்போம். இது நல்லா வதங்கும் போதே என்ன பண்ணலாம், கொஞ்சமாக மஞ்சள் தூள் இந்த எண்ணெய்க்குள்ளேயே போட்டுடலாம். இப்போ இதுலேயே வந்து என்ன பண்ணலாம், இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம்.
பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம புளியெல்லாம் சேர்க்க போகிறதில்ல, அதனால் நான் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். பாருங்க, தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா இந்த மாதிரி வதக்கிக்குவோம். இப்போ நான் வந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு கருப்பு சுண்டல் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதை வேக வைக்கலை, ஊற வச்சது மட்டும்தான். இது குக்கர்லேயே போடுறதுனால நல்லா வெந்துடும். அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள் சேர்த்துட்டேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள் இந்த சுண்டல்லையே போட்டு ஒரு வதக்கு வதக்குவோம். அப்போ வந்து உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா உரைச்சி நல்லாயிருக்கும். பாருங்க, இதுலேயே நல்லா வதக்கிடலாம். இப்போ உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா உரைக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது இருக்கு இல்லையா, இந்த மசாலா நல்லா வதக்கினதுக்கப்புறம் இதையும் இதில் ஊற்றி நல்லா ஒரு வதக்கு வதக்கிடலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துடலாம். பாருங்க, நிறைய மசாலாலாம் எதுவுமே இல்லாமல் ஈஸியாக இந்த சுண்டல் குழம்பு வச்சிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை வாயில் ஊற்றி பார்த்தீங்கன்னா உப்பு கரெக்டாக இருந்ததுன்னா குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ வெயிட் போட்டாச்சு. இப்போ அஞ்சு விசில் விடணும். ஏன்னா நமக்கு சுண்டல் வந்து நல்லா வேக, அதாவது சுண்டல் வந்து வேக வைக்கல, ஊற வச்சு மட்டும்தான் போட்டு நம்ம குக்கரில் ஆன் பண்ணி வைக்கிறோம் குழம்ப. அதனால் அஞ்சு விசில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு இடியாப்பம் வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இட்லி வச்சுக்கோங்க, அப்படி இல்லை அப்படின்னா புட்டு செஞ்சு வச்சுக்கலாம். இல்லை ஒன்றுமே வேண்டாம், எனக்கு தோசை இருந்தால் போதும்னா தோசையும் வச்சுக்கலாம். அப்படி அதுவும் இல்லைன்னா சாதத்தில் ஊற்றி சாப்பிடுங்க, சும்மா அட்டகாசமாக இருக்கும். இதை நல்லா விசில்லாம் போனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா அஞ்சு விசில் வந்தது. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். நல்லா ஸ்டீம்லாம் போயிடுச்சு. பாருங்க, சுண்டல்லாம் நல்லா வெந்து சூப்பராக இருக்குது.
பாருங்கள், இன்றைக்கி வந்து ஒரு அருமையான சுண்டல் குழம்பு வச்சுருக்கோம். இதுக்கு நிறைய மசாலாலாம் எதுவுமே சேர்க்காம நல்லா ஜம்முன்னு செஞ்சாச்சு. இது சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கனாலும் சரி ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு சன்னா மசால் நீங்களும் உங்கள் வீட்டில், அதாவது சுண்டல் கிரேவி வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.